திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடு முழுவதும் நீட் தேர்வை குறித்ததான பலவிதமான சர்ச்சைகள் இருக்கிற சூழ்நிலையில் 20,000 மாணவ மாணவிகள் நீட் தேர்வை குறித்ததான ஒரு விவகாரத்தை உச்சநீதிமன்றம் வரைக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். சுமார் 20,000 மாணவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இதை குறித்ததான வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க இருக்கிறேன். நாடு முழுவதும் மருத்துவ நுழைவுத் தேர்வாக நீட் தேர்வு நடத்தப்படுகிறது குறிப்பிடத்தக்க காரியம். இதில் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஒவ்வொரு ஆண்டும் பங்கு பெறுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான பேர் தேர்வு செய்யப்படுகிறார்கள், சிலர் தோற்றுவிடுகிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கடந்த நாளிலே எழுதப்பட்ட நீட் தேர்வு குறித்ததான தேர்வு வெளியீடு வெளியான பிறகு அதை குறித்ததான சர்ச்சை ஒன்று நிலவி வருகிறது. கல்வி நிபுணர் ஒருவரும் இதை குறித்ததான ஒரு வழக்கு ஒன்றை மனு தாக்கலாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்திருக்கிறார். எப்படி 67 மாணவர்கள் ஒரே தரத்தில் முதல் நிலையில் மதிப்பெண்ணை பெற முடியும் என்றும், அவர்கள் அத்தனை பேரும் எப்படி 720க்கு 719, 718 என்று சொல்லி மதிப்பெண்களை பெற முடியும் என்றும் கேள்வி எழுப்பி இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை நான் வாசித்து ஜெபிக்கப் போகிறோம். இதற்கான எந்த ஒரு நிபுணர் குழுவையும் மத்திய அரசானது நியமிக்கவில்லை, நம்முடைய தேசிய தேர்வு முகமை நியமிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே இதற்கு சரியான ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். இதற்காக மாணவனுடைய வாழ்க்கை எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடாது. இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நாடு முழுவதும் நீட் தேர்வு பற்றி பல சர்ச்சைகள் உள்ளன. ஆனால் தற்போது ஒரு நீட் தேர்வு விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் 20,000 மாணவர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். அந்த மனுவில் 67 மாணவர்கள் எப்படி முதல் ரேங்கில் தேர்வானார்கள் என்று கேட்கப்பட்டுள்ளது. மேலும் அத்தனை மாணவர்களுக்கு எப்படி 720க்கு 718 மற்றும் 719 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. இது தவிர மேலும் சில கேள்விகளும் உச்சநீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது. இது குறித்து கல்வி நிபுணர் ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நீட் தேர்வை மீண்டும் நடத்த வேண்டும், இல்லை என்றால் கருணை மதிப்பெண்களை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் கூறியுள்ளார்.
நீட் தேர்வு எழுதிய மாணவர்கள் கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளித்திருந்தால் 720 மதிப்பெண்கள் பெற்றிருப்பார் என்றும், ஒரே ஒரு கேள்வி தவறாக பெற்றிருந்தால் மைனஸ் மதிப்பெண் காரணமாக தேர்வில் அதிகபட்சம் 715 மதிப்பெண்கள் பெற்றிருக்கலாம் என்றும் அந்த மனுதாரர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஒரு கேள்வியை மாணவர்கள் தவறவிட்டால் 716 மதிப்பெண்கள் மட்டுமே எடுத்திருப்பார். தற்போது நடந்த தேர்வில் பல மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். நீட் தேர்வுக்கு பெருகி வரும் எதிர்ப்புகளுக்கு நடுவில் தற்போது நடந்த தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க எந்த நிபுணர் குழுவையும் தேசிய தேர்வு முகமை இன்னும் அமைக்கவில்லை. இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரு நல்ல ஒரு தீர்வு உச்சநீதிமன்றத்திலிருந்து இதற்கு வழங்கப்பட, எந்த மாணவ மாணவிகளும் இதில் பாதிக்கப்படாமல் இருக்க ஆண்டவர் தாமே ஞானமுள்ள இருதயத்தை நம்முடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கொடுத்து இதற்கென சரியான நிபுணர் குழு ஆரம்பிக்கப்பட்டு ஆண்டவர் சரியான ஒரு தீர்வை இதற்கு கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசம் முழுவதும் கடந்த நாளிலே நடைபெற்ற ஆண்டவரே நீட் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகி அதிலே மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. ஆண்டவரே, 20,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்து இந்த நீட் தேர்விலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றும் கல்வி நிபுணர் ஒருவரும் இதற்கான மனு தாக்கலை செய்திருக்கிறார். ஆண்டவரே, இந்த காரியத்தை உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். ஆண்டவர், நீட் தேர்வு எழுதியிருக்கிற எந்த ஒரு மாணவ மாணவிகளும் ஆண்டவரே இந்த தேர்விலே முறைகேடுகள் நடந்தது நிமித்தமாக பாதிக்கப்படவோ அவருடைய எதிர்காலம் ஆண்டவரே எந்த விதத்திலும் ஒரு சூட்சுமமாகவோ மாறிவிடக்கூடாது. ஆண்டவரே, எந்த பிள்ளைகளும் தவறான முடிவும் எடுத்துவிடக்கூடாது. ஆண்டவரே, இதிலே நடைபெற்றிருக்கிற காரியம் என்ன என்பதை சரியாக அறிந்து கொண்டு இதற்கான ஒரு மத்திய தேசிய தேர்வு முகமை முக்கிய குழு ஒன்று ஆண்டவர் நியமிக்கப்பட்டு சரியான தவறுகள் கண்டறியப்பட்டு நியாயமான தீர்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவரை வழங்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த ஒரு மாணவ மாணவியும் பாதிக்கப்படக்கூடாது. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சொல்ல ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.